புறஜாதிகளுக்குள்ளும் பலனடைவோம், பயப்படாதே. ரோமர் 1:13. சகோதரரே, புறஜாதிகளான மற்றவர்களுக்குள்ளே நான் பலனை அடைந்தது போல உங்களுக்குள்ளும் சில பலனை அடையும்படிக்கு உங்களிடத்தில் வர பலமுறை யோசனையாயிருந்தேன். ஆயினும் இதுவரைக்கும் எனக்கு தடையுண்டாயிற்று என்று நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. பவுல் அப்போஸ்தலன் எப்பொழுதெல்லாம் புறஜாதியான ஜனங்களிடத்தில் ஊழியம் செய்ய முயற்சிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு எந்த தடையும் இல்லாமல் வாசல்கள் திறந்து கொடுக்கப்பட்டன. அவர் புறஜாதிகளுக்கு மத்தியிலே அதிக அளவு ஊழியம் செய்தார். அதனால்தான் புறஜாதிகளின் அப்போஸ்தலன் என்று கூட அழைக்கப்பட்டார். ஆனால் விசுவாச பிள்ளைகளிடத்தில் ஊழியம் செய்வதற்கு அவர் திட்டமிடும்போது அவருக்கு தடை ஏற்படுவது உண்டு. அதைத்தான் பவுல் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறார். புறஜாதியார் மத்தியில் சென்று சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஸ்தாபித்து நல்ல பலனை அடைந்தார். ஆனால் விசுவாச பிள்ளைகளுக்கு மத்தியில் அந்த அளவிற்கு பலனை அடைய முடியவில்லை என்று அவரே சாட்சி கொடுக்கிறார். அதை சபையாரும் அறிந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சபைக்குள்ளும் சபை சார்ந்த விசுவாசிகளுக்குள்ளும் ஊழியம் செய்ய பவுலாருக்கு அதிக விருப்பம்தான். ஆனால் தேவ சித்தம் அதுவாக இருக்கவில்லை. அவர் புறஜாதிகளிடத்தில் சென்று சபையை ஸ்தாபிக்க வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். அதுதான் நிறைவேறியது. எல்லா ஊழியமும் கர்த்தருடைய ஊழியம்தான். ஆனால் அவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பை வைத்திருக்கிறார். அதை நாம் சரியாக புரிந்து கொண்டால் புறஜாதியார் மத்தியிலும் பலன் உண்டாகும், சபை விசுவாசிகள் மத்தியிலும் பலன் உண்டாகும். அழைத்த அழைப்பு தான் முக்கியம். புறஜாதியார் என்றால் புறக்கணிக்கப்பட்ட ஜாதியார் என்று அர்த்தமில்லை. ஒரு காலத்தில் யூதர்களால் அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் இயேசு வந்து அதையெல்லாம் மாற்றினார். அப்போஸ்தலர்களும் அதையே பின்பற்றினார்கள். புறஜாதியாரும் தேவனுடைய பிள்ளைகள்தான். ஆனால் அவர்கள் மெய்யான பரலோக தேவனை அறிந்து கொள்ள வழி தெரியாமல் இவ்வுலகத்தின் மாயையில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை கொடுத்து பரலோகத்தை காணச் செய்வதே நாம் அடைய போகும் மிகப்பெரிய பலனாகும். பவுல் அந்த பலனையே அடைந்தார். உங்கள் வாழ்வில் புறஜாதியாரோடு உங்கள் உறவு எப்படி உள்ளது? பவுலைப் போல பரலோக பலனடைகிற உறவாக உள்ளதா, அல்லது உங்களை வெறுக்கும் அளவிற்கு உள்ளதா? சரியான வழியை காட்டுங்கள், விடுதலை உண்டாகும். அவர்கள் மத்தியிலும் பலனடைவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.